வணக்கம், இது வெற்றி வழிகாட்டி April month exam focus C A present by Deepika Sakthivel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்பவே முக்கியமானது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல, ten years of Beti Bachao Beti Padhao. ஓகேங்களா? பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி அறிவு வழங்குவோம். இந்த திட்டம் இந்தியாவுல பாலின சமத்துவ வளர்ச்சியில என்ன தாக்கத்தை கொண்டு வந்திருக்கு, ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ இருக்கும். ஓகேங்களா? So first Beti Bachao Beti Padhao scheme அப்படிங்கிற அந்த திட்டம் வந்துட்டு எப்போ வந்து லான்ச் பண்ணாங்கன்னா twenty second January two thousand and பிப்டீன்ல launch பண்ணியிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் பானிபட் ஹரியானால ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோடைய மினிஸ்ட்ரிஸ் இன்வால்வ்டு என்னென்ன செயல்படுத்தும் அமைச்சகங்கள் அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், ரெண்டாவது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம், மூன்றாவது கல்வி அமைச்சகம். ஓகேங்களா? So women development ministry, health and family welfare ministry and the ministry of education. So இதோடைய ஒப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு சொன்னா குறைந்து வரும் குழந்தை பாலின விகிதத்தை சரி செய்தல். Child sex ratio, child sex ரேஷியோனா ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு எத்தனை பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க, இதை தான் வந்துட்டு சைல்டு செக்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இதை வந்துட்டு சரி செய்யறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா பாலின சார்பான கருக்கலப்பை தடுப்பது. ஓகேங்களா? சோ இது பெண் குழந்தையா ஆண் குழந்தைகளா அப்படிங்கிறத கண்டு முன்னாடியே கண்டுபிடிச்சு பெண் குழந்தையா இருந்தா கருவிலேயே கலைக்கிறது. சோ இதை வந்துட்டு தடுக்கிறது. மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னா பெண் குழந்தைகளின் உயிர் பாதுகாப்பு, ஃபீமேல் இன்ஃபான்டிசைடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, பெண் குழந்தை பிறந்தோன்னு அதை கழிப்பால் ஊத்தி கொல்றது, இதை வந்துட்டு தடுக்கிறது. அப்புறம் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் கல்வியை ஊக்குவித்தல். இதோடைய அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த திட்டத்துல அரி இந்த திட்டத்தை வந்துட்டு செயல்படுத்திய மூலமா நம்ம வந்து என்ன அச்சீவ்மெண்ட் வந்துட்டு இதுல இருந்து கிடைச்சிருக்கு. First sex ratio at birth வந்துட்டு two thousand fourteen to fifteen, ஓகேங்களா, அது எப்போ எவ்வளவு இருந்திருக்குன்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் இருந்திருக்கு. இப்போ வந்துட்டு அது எவ்வளவா மாறி இருக்குன்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டியா மாறி இருக்கு. அடுத்து வந்துட்டு பெண் குழந்தைகள் வந்து செகண்டரி எஜுகேஷன்ல என்ரோல் ஆகக்கூடிய ரேஷியோ, ஓகேங்களா, சோ வந்துட்டு உயர்நிலை பள்ளியில சேர்க்கை விகிதம் வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல செவன்டி ஃபைவ் பர்சன்டா இருந்திருக்கு. இப்போது மூணு பர்சன்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகி செவன்டி எயிட் பர்சன்டா மாறி இருக்கு. ஓகேங்களா? சோ திருப்பி ஒருக்க வந்து நம்ம ரீகால் பண்ணுவோம். பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் ஸ்கீம் வந்து எப்ப லான்ச் பண்ணாங்க? Twenty second January so two thousand fifteen. So வந்து எங்க லான்ச் பண்ணாங்க? Panipat, Haryana. What are the ministries involved? So அதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதோடைய முக்கியமான அப்ஜெக்டிவ் என்னன்னா address declining child sex ratio, குறைந்து வரும் குழந்தை பாலின விகிதத்தை சரி செய்தல். ஓகேங்களா? அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினஞ்சு அப்போ வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனா இருந்த சைல்டு செக்ஸ் ரேஷியோ இப்போதைக்கு நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டியா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ thank you. கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வெற்றி வழிகாட்டி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.